வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலில் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ நம்ம லித்தியம் அயன் பேட்டரி சர்வீஸு தொடங்கியிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஒக்காயம் லித்தியம் பேட்டரி. இது என்கிட்ட வந்தது என்ன அப்படின்னா 9 கிலோமீட்டர் அந்த ரேஞ்சு தான் மைலேஜ் கிடைக்குங்கிற மாதிரி ஃபால்ட்டுக்கு என்கிட்ட வந்துச்சு. இப்போ நம்ம கலத்தி செக் பண்ணியாச்சுன்னா இதில் போட்டிருந்த பிஎம்எஸ் பார்த்தீங்கன்னா இந்த பிஎம்எஸ் இதில் உங்களுக்கு கரெக்டாக தெரியுதா? இது 20S தெரியுதா? இது உங்களுக்கு 20Sக்குள்ள பிஎம்எஸ். ஆனால் இந்த பேட்டரிக்குள்ள சீரீஸ் பார்த்தீங்கன்னாக்கி உங்களுக்கு 16 சீரீஸ் தான். இப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்கி 1 2 3 4 5, அதே மாதிரி அடுத்த ஸ்டெப்பு இதில் ஒரு 5, இதில் ஒரு 6, உங்களுக்கு 10 16. உங்களுக்கு கஸ்டமருக்கு 48 வோல்ட்டு 30 AH பேட்டரி கணக்கு. ஆனால் 51 வோல்ட்டு உங்களுக்கு 51 வோல்ட் வரும். இதில் என்ன பண்ணியிருக்காங்கனாக்கி இதில் பார்த்தீங்கன்னாவே தெரியும், இதெல்லாம் சிங்கிள் சிங்கிளாக கொடுத்துருப்பாங்க. ஆனால் இந்த இடத்துல வரும்போது 3 சீரீஸை ஒன்று சேர்த்துருப்பாங்க. அதே மாதிரி அடுத்த கனெக்டரில் 2 சீரீஸ், 2 3 சீரீஸ் இதுலேயும் ஒன்று சேர்த்துருப்பாங்க. தெரியுதா உங்களுக்கு? இதில் ஒரு 3 சீரீஸு, இந்த பக்கத்தில் ஒரு 3 சீரீஸு. இது ஷார்ட் பண்ணி இது கம்பெனிக்கு சர்வீஸ் போயிட்டு வந்திருக்கு. கம்பெனியில் சர்வீஸு கொடுத்துருக்காங்க. கொடுத்த நேரத்தில் என்ன பண்ணியிருக்காங்கனாக்கி இந்த பிஎம்எஸ் முதல்ல இருந்துச்சா இல்லை ரெண்டாவது அவங்க போட்டாங்களாங்கிறது தெரியல. இதை போட்டு கஸ்டமருக்கு கொடுத்துட்டாங்க. இப்போ இதில் நம்ம லோடு செக் பண்ணதுக்கப்புறமாட்டு இதில் ஒரு செட்டு சீரீஸு கம்ப்ளைண்ட்டு, 5 செல்லு கம்ப்ளைண்ட்டு. இப்போ நம்ம அடுத்தது இதுக்கு பிஎம்எஸ் மாற்ற போகிறோம். இது பார்த்திங்கன்னா 15S 48 வோல்ட்டுக்குள்ளது. உங்களுக்கு டேலி பிஎம்எஸ் வாட்டர் ப்ரூஃபு. அப்புறமா செல்லும் நம்ம மாற்ற போகிறோம். இதில் உங்களுக்கு கம்பெனிக்காரங்க தான் உங்களுக்கு இதை ரெடி பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா கேஸ்கெட் எதுலேயுமே போடலை, எந்த இதுலேயுமே பேட்டரியுமே கேஸ்கெட்டு போடலை. கேஸ்கெட் போடாமல் தான் கம்பெனிலே பேட்டரி ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. சரி, ஓகே. இதில் நம்ம வேலையை முடிச்சுட்டு எனக்கு போயிருக்கிறது இந்த சீரீஸ், இந்த சீரீஸ் மட்டும் போயிருக்கு. இதை இப்போ நம்ம மாற்ற போகிறோம். மாற்றிட்டு பேட்டரி பேக் பண்ண போகிறோம். அதுக்கப்புறமா உங்களோட போடுறேன்.